Hello friends, welcome to our channel. IPL ஏலத்தில் வெறும் 13 வயதான வீரர் வந்து இடம் பெற்றிருக்காரு. யார் அந்த சூரியவம்சி அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வர நவம்பர் 24, 25ஆம் தேதியில் 2025 ipl தொடருக்கான மெகா ஏலம் வந்து நடைபெற போகுது. இந்த ஏலத்தில் பங்கேற்கிற 576 வீரர்களோட பட்டியலை bcci வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து சூரியவன்சி அப்படிங்கிறவர் வந்து இடம்பெற்றிருக்காரு. இந்த பட்டியலில் 491வது வீரராக வந்து ஏலத்துக்கு வராரு சூரியவம்சி. இவருக்கு அடிப்படை விலையாக 30 லட்ச ரூபா வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த ipl ஏலத்தில் பங்கேற்கிற இளம் வீரர் இவர் தான். இவர் ஏற்கனவே ஆஸ்திரேலியா அண்டர் 19 அணிக்கு டெஸ்ட் தொடரில் களமிறங்கிய இந்த vaibhav suryavanshi 3 இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாடியிருக்காரு. இதில் ஒரு அரை சதம் வந்து அடிச்சிருக்காரு. சர்வதேச போட்டியில் சதம் அடித்த இளம் வீரரில் பெருமையும் வந்து இந்த சூரியவம்சிக்கு இருக்குது. இதனால vaibhav suryavanshiக்கு நிறையா பேர் வந்து பாராட்ட தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆசிய கோப்பையில் ஏசியா கப்பில் சிறந்த விளையாடும் பட்சத்தில் அடுத்து வரும் அண்டர் 19க்கான உலகக்கோப்பையிலும் இவர் இடம் பெறுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவர் பீகார் அணிக்காக ரஞ்சி டிராஃபியில் வந்து களமிறங்கியிருக்காரு. அப்போ அவருக்கு வயது 12. பீகார் அணிக்காக இவர் ரஞ்சி டிராஃபியில் வந்து விளையாண்டுருக்காரு. உலக முதல் தர கிரிக்கெட் போட்டியில் விளையாடுற 8வது இளம் வீரராக வந்து இவர் கருதப்படுறாரு. 9 வயதுலேருந்தே இவர் கிரிக்கெட் விளையாண்டுருக்காரு. 10 வயதில் சீனியர் வீரரோட இவர் வந்து விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ சூரியவன்சி ipl தொடரில் ஏலத்தில் வந்து பட்டியலப்பட்டிருக்கிறதுனால இவரை போன்ற திறமை வாய்ந்த வீரர்களை குறைந்த விலைக்கு வாங்கி பட்டை தீட்ட சில அணிகள் வந்து முன்வரலாம். அதனால சூரியவன்சி போன்ற இளம் வீரர்களுக்கு தரமான வாய்ப்பு இருக்குதுன்னே நம்ம நினைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இவரை யாரோ ஒரு டீம் வந்து எடுப்பாங்க. ஸோ எடுத்து ட்ரைன் பண்ணாங்க அப்படின்னா இவர் பிற்காலத்தில் வந்து ஒரு நல்ல வீரராக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.